Hello friends, welcome back to our channel Toppers Education. So twelfth standard public exam நாளைக்கு எழுத போகிறீங்க. அனைத்து நண்பர்களுக்கும் wish you all the best. So பொதுத் தேர்வில் கொஸ்டின் வந்து இப்படி தான் கேட்க போகிறாங்க. தொண்ணூறு மார்க்குக்கு வந்து உங்களுக்கு வந்து கேட்பாங்க. இது வந்து லாஸ்ட் ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட ஒரு வினா, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா பகுதி ஒன்றில் நமக்கு வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து கேட்க போகிறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து எல்லாமே வந்து ப்ரீவியஸில் பப்ளிக் கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு மாடல் தான், சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த ரிப்பீட்டட் கொஷின்ஸ், ஓகேங்களா? அந்த two mark three mark question, அதுக்கப்புறம் நெடுவினாக்கள் என்னென்ன கேட்டிருக்காங்க, செய்யுள் பகுதி என்ன கேட்டிருக்காங்க, மொழிபெயர்ச்சி, இது எல்லாமே கொஞ்சம் தரவாக பார்த்துக்கோங்க. இதற்கான டவுன்லோட் லிங்க் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை தரவாக வந்து பார்த்துக்கோங்க. அந்த லிங்க்கில் வந்து ஒரு வருஷம் மட்டும் கிடையாது, இது வரைக்கும் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்ட எல்லா கொஷின்ஸுமே இருக்குது. குறிப்பாக லாஸ்ட்டு த்ரீ இயர் கொஷினை பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி போனோம்னா நமக்கு வந்து இந்த கொரோனா டைமு, ரெடியூஸ்டு சிலபஸ்ஸு அதெல்லாம் இருக்கும், ஓகேங்களா? அதனால் லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் நடந்த கொஷின்ஸை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Paper presentation video, time management video, இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸாக வந்து போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் வந்து எக்ஸாமுக்கு உண்டான கொஷின் பேப்பர், ஆன்சர் கீஸ், அடுத்த நாளுக்கு உண்டான மாடல் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுறோம், சரிங்களா? நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.